ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ தினேஷ் வந்து பணப்பெட்டி எடுத்துட்டார் அப்படின்ற மாதிரி ப்ரொமோ 3 பார்த்துட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ ப்ரொமோவில் அவர் இல்லை, ஸோ எடுத்துகிட்டு போயிட்டார் அப்படின்ற மாதிரி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் வந்து ஏதாவது ஒரு அடிபட்டிருக்கும், ஏன்னா இந்த டாஸ்க் விளாண்டுருந்தாங்க, ஸோ இன்ஜுரி இருக்கும்னு நினச்சேன். கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரியே வந்து அவர் கால் ஊனும் பொழுது தப்பாக ஊனிட்டாங்க அப்படின்னா அந்த கால் வந்து ஒரு பெரட்டு பெரட்டிருச்சு. ஸோ அதனால் கால் வந்து பார்த்தீங்கன்னா வீக்கம் இருக்கும். எனக்கு இந்த மாதிரி ஒரு தடவை வந்துச்சு. ஆனால் கிட்டத்தட்ட சரியாக வர்றதுக்கு எனக்கு ஒரு 10 நாள் ஆச்சு. ஸோ பயங்கரமான வலி இருக்குங்க, சரியான வலி. எப்படி மீண்டு வரப்போகிறான்னு தெரில. ஸோ பணப்பட்டிலாம் எடுக்கலை, பணப்பட்டி எடுக்கிறதுக்கான வாய்ப்பும் வந்து இல்லை. ஸோ மேபி நாளைக்கு தான் அவங்க அமௌண்ட் 10 லட்சம் மேலே வந்தாங்கன்னா அவங்க எடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சரியா, இது ஒரு பக்கம். அடுத்து தினேஷ் வந்து இப்போ ரொம்ப டாக்ஸிக் ஆயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா வந்து சொன்னாங்க. ஸோ அதை பற்றி முழுசாக பார்ப்போம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கவங்க சப்ஸ்கிரைப் அண்ட் வீடியோ மறக்காமல் லைக். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தினேஷ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ஒரு கேரக்டர் ஒரு 3 நாட்களாக இந்த பணப்பெட்டி வந்ததுலேருந்து பயங்கரமான ஒரு கேம் வந்து உள்ளே ஆடிட்டு இருக்கார். என்ன அப்படின்னா, நீ எடுக்கணும் பட் பணப்பெட்டியை, இல்லை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம அவங்கவுங்க ஒரு டிசிஷனுக்கு விட்டுறணும். ஸோ நம்ம போய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது. எப்பயுமே எல்லா கேமுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் வந்து ஆடிட்டு இருக்காங்க இது வரைக்கும். இந்த கேம் வந்து தினேஷ் ஆடுறது எந்த சீசன்லையும் எவனுமே ஆடினது கிடையாது. பெட்டியை தூக்குங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்லியான ஒரு கேம். அதை நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லி தான் ஆக வேண்டும். ஏன்னா அப்படி வந்து அதை பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து அவங்கள வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி ஒன்று தூக்கவும் செஞ்சிடலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்காமல் இருக்கவும் செஞ்சிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்ஸான ஒரு கேம். ஸோ யோசிக்காதவனும் யோசிக்க வைக்கும், யோசிக்கிறவனும் யோசிக்காத வைக்கும். It's part of the game. அதனால தான் நான் அக்லி கேம் சொல்கிறேன், ஓகேங்களா? அது தப்போ ரைட்டோ அது ரெண்டு நான் ஒரு உள்ளே போக விரும்பல. But it's a ugly game அப்படிங்கிறது தான். ஸோ அதை அவர் ஆடிட்டு இருக்கார். இதை வந்து மணியே ஃபீல் பண்ணியிருக்கார் போல தெரியுது. ஸோ மணி வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா கிட்ட வந்து சொல்கிறார், என்ன ஒன்று டார்கெட் பண்ணுற மாதிரி இருக்குது இப்போ அப்படின்ற மாதிரி கேட்கும் பொழுது, ஆமாம் அவர் என்ன டார்கெட் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி அர்ச்சனா சொல்கிறாங்க. இப்போ என்ன அப்படின்னா ஓப்பனாக டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. Because இப்போ வின்னிங் கேட்டகரி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளேருந்து வர்றவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. இப்போ அவர் நினைக்கிறது வின்னிங் யாராக இருக்கிறவங்க தான் விசித்ராவாக இருக்கலாம், இல்லை அர்ச்சனாவாக இருக்கலாம். ஸோ ரெண்டு பேரையும் நம்ம டார்கெட் பண்ணோம் அப்படின்றதற்காக இப்போ வேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேசுகிறாரு. சரியா? விசித்ரா வந்து பேசுனதும் அதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல். விசித்ராவும் வந்து தினேஷ் அடிச்சதும் அப்படிதான். ஆனால் விசித்ராவுக்கு அது நெகட்டிவாக போயிடுச்சு பர்சனல் அடிச்சனால. இப்போ என்னன்னா அர்ச்சனாவுக்கு எதிராக வந்து விசித்ரா வந்து திருப்பி விடுறாங்க அர்ச்சனாக்கு. இந்த மாதிரி தினேஷ் வந்து இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் அப்படின்ற மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்களா, அந்த ஒரு டாக்ஸிக்கு உள்ள இன்ஜெக்ஷன் போட்டாங்க அர்ச்சனாக்கு. அடுத்து இங்கே வரும் பொழுதும் தினேஷும் அப்படி பிஹேவ் பண்ணுறப்ப என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த டாஸ்க் வந்து டிக்கெட் டு ஃபினாலே ஒரு டாஸ்க் வச்சாங்க தெரியுமா, அந்த டாஸ்க்கில் இதை வச்சிருக்கலாம், இப்போ வச்ச டாஸ்க் இப்போ கீழே விழுந்தாங்களே எல்லாம் அந்த டாஸ்க்கு. ஸோ அது முன்னாடியே வச்சிருக்கலாம், வச்சிருந்தா ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும் சரிங்களா அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் அந்த டாஸ்கில் இப்போ வின் பண்ணியிருந்தாங்கன்னா டிக்கெட் டு ஃபினாலே அவங்க வின் பண்ணவங்க எடுத்து கொடுத்து அனுப்பி விட்டுடலாம் அப்படின்ற மாதிரிலாம் மணி சொன்ன ஐடியாவை இவர் வந்து welcome பண்ணி பேசிகிட்டு இருந்தார். ஆக்சுவலாக மணி தான் கொடுத்த ஐடியா இது. அதை கொடுத்து பேசணும், இப்படிலாம் சொல்லாதீங்க ப்ரோ, அன்ஃபேராக இருக்குது அப்படின்னோடனே இவர் வந்து பேசினார். நான் அப்புறம் சொல்லு வேறு எதுக்கு வந்திருக்கு அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிறார் அர்ச்சனா கிட்ட. ஸோ அர்ச்சனாக்கு அது டக்குன்னு பார்க்கும்போது என்ன இது ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, யூஸ்வலாக சேஞ்ச் வந்து வேறு மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க.
அதை வந்து ஸ்ட்ரைட்டாக சொல்ல மாட்றாங்க. பிரதர் நீங்கள் என்னை அப்செட் ஆக்கிட்டீங்க, என்னை வந்து நீங்கள் இது பண்ணிட்டீங்க, அப்படி பண்ணிட்டீங்க, அப்படி இப்படின்றாங்க. அதுக்கடுத்து மணிக்கிட்ட போகும்போது நான் அவர்கிட்ட பழகுனதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இல்லாட்டி மவனை அவ்வளோதான் முடிஞ்சு அப்படின்ற மாதிரிலாம் மிரட்டுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், இந்த ஒரு விஷயத்த முன்னாடி பேசுனீங்கன்னா கேம் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரியா? இது வந்து எல்லாருமே அந்த தப்பு பண்ணுறாங்க. தினேஷ் விசித்ரா பற்றி பேசுகிறாங்க, விசித்ரா தினேஷை பற்றி பேசுகிறாங்க. தினேஷ் வந்து அர்ச்சனா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு கொஞ்சம் ரூடாக தான் பேசுகிறார். ஆனால் அர்ச்சனா வந்து அப்படியே அதை மழுப்பிடுறாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. நீங்கள் எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரில. ஸோ இந்த மாதிரி நிறைய நடக்குது. ஸோ இந்த மாதிரி கேம் இருந்ததுன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இது இருக்காதுங்க. ஸோ இங்கே யாருக்குமே அந்த ஒரு ஸ்பைஸை பண்ணணும் இந்த கேம் அப்படிங்கிறத ஒரு இன்டென்ஷனே கிடையாது. அதை விட்டுட்டு சும்மா உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கிறது வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்னமோ யாருமே இதில் ஒரு குவாலிட்டியான ஒரு டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணவே மாட்டேங்குது. இந்த இதில் இருக்கும் பொழுது எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும் பொழுது எனக்கு தெரிஞ்சு டைட்டில் வின்னர்னா யார் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பிரதீப் தான் சொல்லுவேன் நான். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க யாருமே ஒரு இம்பேக்ட்ஃபுல் வந்து ஒரு 2 வாரம் எப்படி இருக்கும் தெரியுமா லாஸ்ட் 2 வீக்ஸு பிக் பாஸ். இப்போ அந்த மாதிரி ஒரு கலையே இல்லை, எல்லாம் இழந்து கிடக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அட்லீஸ்ட் அர்ச்சனாவும் தினேஷும் ஒரு வகையில் ஒரு ரிஃப்ட் கிரியேட் பண்ணாங்கன்னா அதுவும் இன்ட்ரெஸ்டிங்கான கேம், அதுவும் நடக்க மாட்டேங்குது. ஸோ திருப்பி திருப்பி ஒரு வாரத்தை எடுத்து வச்சுட்டு இவன் இப்படி பண்ணிட்டான், அவன் அப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி போட்டுட்ருக்காங்க சோசியல் மீடியாவில். இது தேவையற்றது, ஒன்றுமே நடக்கலை இத்தனைக்கும், ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்க எல்லாரும் கூலாக தான் இருக்காங்க. எவனுக்கும் வந்து பேக் பைட் கேம் கிடையாது, எவனுக்கும் வந்து வெஞ்சன்ஸ் கிடையாது, இவன் கண்டிப்பாக தோக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் எவனுமே கேம் ஆடல எல்லா சீசன் மாதிரியும். ஸோ டோட்டலாக ஒர்ஸ்ட் சீசனாக போயிடுச்சு அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதே மாதிரி விஜய் டிவி வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாக்கு வந்து ஃபேவர் பண்ணாமல் மாயாவுக்கு ஃபேவர் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. ரெட் கார்பெட் வந்து அர்ச்சனாக்கு வந்துச்சு, அதை போடலை. இப்போ வந்து இன்விசிபிளாக இருக்கிறது மட்டும் வந்து விஜய் டிவி வந்து பண்ணுறானுங்க. ஸோ இதுவும் வந்து பாரபட்சம் பார்க்குற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.